மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் வழக்கம் போல இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய பதிவு மார்கழி 15, பாசுரம் 15, ஆண்டாள் நாச்சியார் அருளியது அற்புதமான திருப்பாவை. இந்த திருப்பாவை 15 என்ன சொல்ல வருகிறார் என்றால், கடைசி வரியிலே கூறுகிறார், என்னை பத்தரை மாற்று தங்கமாக மாற்றிவிட்டார். என்னுடைய நிலையை மாற்றி, நான் முன்பிருந்த நிலையை மாற்றி என்னை இறைநிலையாக, இறையோடு இணைநிலையாக செய்ய வைத்து அந்த இறைவனுடைய தன்மையை என்னுள் பூசி விட்டார் என்று கூறுகிறார். அந்த கூற்று மெய்தான். இறைவனோடு இணையும் போது அந்த இறைக்குணம் நம்முள் வந்துவிடும். ஆனால் ஒன்று என்ன தேவை? நமக்கு விடாமுயற்சி தேவை. அந்த விடாமுயற்சியுடன் இறைவனை அணுகும் போது, இறைவனோடு இணையும் போது நமக்கு இறைக்குணம் தெல்ல தெளிவாக விளங்கும். சரி, இதோ பாடல். இந்த பாசுரத்தை கேட்போம். கேட்ட பிறகு இந்த மெய் விளக்கத்தை, ஞான விளக்கத்தை கேட்க இருக்கிறோம். இது ஞான மார்க்க விளக்கம், பக்தி மார்க்க விளக்கம் அல்ல. இதோ கவி.
எல்லை இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்றழையேன் மின் நங்கை நீர் போதர்கின்றேன். எல்லை இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்றழையேன் மின் நங்கை நீர் போதர்கின்றேன். வல்லையுன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதோ, வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க, வல்லானை மாயனை பாடலோரெம்பாவாய். வல்லானை மாயனை பாடலோரெம்பாவாய்.
கவியை கேட்டிருப்பீர்கள். முதல் வரியில் என்ன சொல்கிறார்? எல்லை இளங்கிளியே இன்னும் உறங்கிறியோ. உறங்குதியோ என்றால் அந்த திருநெல்வேலி பாஷை. ஸ்ரீவில்லிபுத்தூர் என்பது அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் இருப்பது. உறங்குகிறாயா என்பது உறங்குதியோ என்று சொல்லுவார்கள். எல்லை என்பதும் அந்த திருநெல்வேலி பாஷை தான். இங்கே எல் என்பது என்ன என்றால் ஒளி, சுடர் என்று பொருள். சுடர் என்பது எங்கே இருக்கிறது? அங்கே தவம் ஏற்றும் போது சுடர் தோன்றுகிறது நெற்றி புருவத்திலே. அந்த சுடர் தான் இங்கே சொல்லப்படுகிறது. எல்லை இளங்கிளியே, கிளி என்பது வன்னி, நெருப்பு என்று பொருள். புரியுதா? அந்த நெருப்பு என்பதுதான் இங்கே சொல்லப்படுகிறது. கிளி என்பது நெருப்பு என்று பொருள் இருக்கிறது. சரியா? இன்னும் உறங்குதியோ. இந்த தவம் ஏற்றும் போது உறக்க நிலையில இருந்து கொண்டிருக்கிறார். தவத்தை விட்டு மீள முடியவில்லை. அந்த மீள முடியாத நிலைதான் அந்த உறக்க நிலை. இதுதான் உறங்குதியோ என்று பொருள்.
உறங்குதல் என்றால் தூங்கிக் கொண்டிருப்பது அல்ல, தூங்காமல் தூங்கி சுகம் கண்டு கொண்டிருக்கிறார் இந்த சுடர் நிலையிலே, ஒளி நிலையிலே. அப்படி நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் பொருளாக. சில்லென சில்லென் சில்லென் சில்லென்று அழைப்பேன் பின், சில்லென்று அழைப்பேன் பின் என்றால் சில் என்பது தலையில் அணிவது. சில் என்பது தலையணி, தலையணி. தலையிலே என்ன அணிவோம்? தலையிலே அணியக்கூடியது இரண்டு இருக்கிறது. ஒன்று நெற்றி புருவத்திலே அணியக்கூடிய ஆக்கினை, இன்னொன்று தலை உச்சிலே அணியக்கூடிய துரியம். இந்த இரண்டும் தான் சில் என்ற நிலை. சரியா? ஒரு அழகான வார்த்தை போட்டிருக்காங்க. ஆனா இந்த வார்த்தையோட உட்பொருளை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்தால்தான் நமக்கு ஞான விளக்கம் கிடைக்கும். சரியா? இந்த சில் என்றால் ஜிலு ஜிலு என்று அல்ல. இங்கே சில் என்பது தலையில் அணியக்கூடிய நிலை. சரியா? அந்த நங்கை என்ன, இந்த நிலைக்கு நான் சென்று விட்டேன். அழைத்தேன் பின் என்றால் அந்த நிலைக்கு சென்று தலையில் அந்த இரண்டையும் சூடிக்கொண்டு விட்டேன். என்ன சூடிக்கொண்டு சொல்றது? தலையிலே நெற்றி புருவத்திலே ஆக்கினையும் தலை உச்சியிலே இருக்கக்கூடிய துரிய நிலையிலும் சென்று விட்டேன். தவ நிலையில் இருக்கிறேன். நங்கை மீர் என்றால், நங்கை மீர் என்றால் இயக்க நிலை, இயக்க நிலை போத, இயக்க நிலை, இயக்க நிலை போதர்கின்றேன் என்கிறார். இயக்க நிலை விட்டு செல்கிறேன். இயக்க நிலை விட்டு செல்கிறேன் என்றால் நான் இயக்கமற்ற நிலையை செல்லப் போகிறேன். அதற்கான நிலை என்ன என்றால் தவம், தவம், தவம். தவம் ஏற்றும் போது அந்த இயக்க நிலை மாறுபடுகிறது. இயக்க நிலை மாறுபட்ட பின்பு இருப்பு நிலை தோன்றிவிடுகிறது. அதற்தான் அடுத்த நிலை வல்லை. வல்லை என்பது என்ன? வல்லை என்பது மதில். அந்த மதில் என்பது வல்லை, வல்லையுள் கட்டுரைகள். அந்த வல்லை என்பது மதில். அந்த மதில் என்பது நெற்றி புருவம், தலை உச்சி. அந்த இரண்டிலும் கலக்கும் போது என்ன? கட்டுரை. கட்டுரை என்பது இங்கே கரைதல் என்று பொருள் இருக்கிறது. அந்த தலை உச்சியிலே கலக்கும் போது, தலை உச்சியில் இருக்கக்கூடிய இறைநிலையோடு கலக்கும் போது பண்டை உன் வாயறியும். பண்டை என்பது முன்னுள்ள வாயறியும். பண்டை என்பது முன்பு என்று பொருள். அந்த முன்பு என்பது எங்கே? நெற்றி புருவம். நெற்றி புருவம் உள்ள வாய் எது? வாய் என்பது ஆக்கினை சக்கரம். அந்த சக்கரம் இந்த நிலையை, தவ நிலையை உணர்கிறது. உணர்ந்து கொண்டே இருக்கிறேன். வல்லீர்கால் அடுத்த வரியிலே சொல்கிறார். வல்லீர். வல்லீர் என்பது என்ன? வல்லீர் என்பது நுண்மை நிலை, மென்மை நிலை, அந்த இறை நிலை என்கின்ற மிக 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 துல்லிய நிலை, கண்ணுக்கு தெரியாத நிலை, அந்த நிலை இருப்பு நிலை, அதுதான் வல்லீர்கள். நீங்களே நானாக. அந்த நுண்மை நிலைக்கு நான் உள்ளே சென்று விட்டேன். நீங்களே நானாக, நானாக, நீங்களே நானாக. நான் வேறல்ல, நீ வேறல்ல. நான் நுண்மை நிலையை கடந்து சென்று கொண்டிருக்கிறேன். பேரானந்த பரவச நிலையிலே சென்று கொண்டே சென்று கொண்டே இருக்கிறேன். எனக்கு ஒன்றுமே தெரியவில்லை. ஒன்றும் தெரியாத நிலையிலே அந்த பரவச நிலையிலே மூழ்கிவிட்டேன் என்கிறார். இந்த நிலையிலே ஒல்லை இனி போதாய் உனக்கென்ன வேறுடை. ஒல்லை என்பது என்ன? ஒல்லை என்பது வேகம், விரைவு, நுண்மை. அதுதான் ஒல்லை. நீ வந்து வேகத்தோடு இருக்கிறாய், விரைவாக இருக்கிறாய், நுண்மையாக இருக்கிறாய். இந்த நிலையிலே நீ போதாய், நீ போய்க் கொண்டிருக்கிறாய், என்னோடு போய்க் கொண்டிருக்கிறாய், என்னோடு இணைந்து கொண்டிருக்கிறாய். அதுதான் போதாய் உனக்கென்ன வேறு உடை. உனக்கு வேறு உடை என்பது நீ வேறு நான் வேறு அல்ல, இருவரும் ஒன்றாகி விட்டோம், ஒன்றாய் கலந்து விட்டோம். கலந்த நிலையிலே இயக்க நிலையும் மறைந்து விட்டது, இருப்பு நிலை தோன்றிவிட்டது. இருப்பு நிலை தோன்றும் போது இறைநிலை தெளிவு எனக்கு ஏற்பட்டு விட்டது. அதனால் ஞான தெளிவு மிக்க தெளிவாக எனக்கு தெரிந்து விட்டது என்பதுதான் சொல்கிறார். இதற்கு என்ன நடந்தது என்றால், அடுத்த வரியிலே எல்லோரும் போந்தார போந்தார் போந்தெண்ணிக்கொள். எல்லோரும் என்றால் இங்கே எல்லோரும் என்பது யார்? இந்த நிலையை தோற்றுவிக்கக்கூடிய எல்லோரும் யார் என்றால் சக்கரங்கள். என்ன சக்கரம்? மூலாதாரம் தொடங்கி அடுத்து சுவாதிஸ்தானம் வழியாக மணிப்பூரம் கடந்து அநாகதம் கடந்து அடுத்த நிலை விசுக்தி நிலை கடந்து செல்லுகிறோம். இதுதான் எல்லோரும். இந்த எல்லோரும் சென்று மேலே செல்கிறார்கள். அந்த செல்லும் போது வல்லானை கொன்றானை, வல்லான் என்பது இறைநிலை தெரிகிறது, கொன்றான் என்பது அந்த இறந்த நிலையை அடைந்து விட்டேன். இறந்த நிலை என்பது ஒன்றும் அறியாத நிலை. இறப்பு நிலை என்பது இந்த புலன்கள் அனைத்தும் அடங்கிவிட்ட நிலை. புலன்கள் அனைத்தும் அடங்கிவிட்டது. அடங்கி நின்ற நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறேன். அந்த வல்லானை அந்த இறைவன் கருணையாலே நடக்கிறது. அடுத்து என்ன நடக்கிறது? மாற்றாரை மாற்றழிக்க. மாற்று என்பது இங்கே என்ன? மாற்று என்பது அந்த தங்கத்திற்கு வேறு பெயர் மாற்று என்று பொருள். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். எனவே இந்த மாற்று என்பது ஒரு பொருள் இருக்கிறது. ஆறு என்பது செறி கதிர், தங்கம் போல ஜொலிக்க, செறி கதிர் என்றால் ஜொலிக்கக்கூடிய கதிர். சரியா? இந்த ஜொலிக்கக்கூடிய கதிர் தான் இங்கே சொல்லப்படுகிறது. எனவே ஆறு என்பது இங்கே மாற்று பிளஸ் ஆர். மாற்று என்பது தங்கம், ஆறு என்பது சிறுங்கதிர். சிறுங்கதிர் என்றால் பிரகாசமாக ஒளி வீசக்கூடிய கதிர், தங்கத்தை போல மின்னக்கூடிய கதிர். இதை கொண்டு அந்த தவம் ஏற்றும் போதே தோன்றுகிறது. தோன்றும் போது மாற்றழிக்க, மாற்று அழிக்க என்றால் இந்த நான் பழைய நிலையிலே இருக்கின்ற நிலையை மாற்றி இப்பொழுது இறைநிலையோடு இணை வைத்த இறைவன் என்பது பொருள். மாற்று அழிக்க என்றால் பழைய நிலை மாறிவிட்டது, புதுநிலை தோன்றிவிட்டது. புதுநிலை என்பது பத்தரை மாற்று தங்கம் போல ஜொலிக்க ஆரம்பித்து விட்டது. அப்பொழுது இறைநிலை எனக்கு தெளிவு கிடைத்து விட்டது. நான் இறைவனோடு இணைந்து விட்டேன். இணையும் போது என்னுள் ஒளி தோன்றுகிறது. இந்த ஒளி உன்னுடைய இறை ஒளி என்பதாக இங்கே பொருள். கடைசி வரியிலே வல்லானை மாயனை பாடலிரும்பாவை. வல்லான் என்பவன் இறைவன், மாயோன் என்பவன் மறைபொருள். இந்த வல்லானாகிய எல்லாவற்றுக்கும் வல்லானாகிய நுண்ணிய பொருளாக இருந்து கொண்டு இந்த பிரபஞ்சம் முழுவதும் சுமந்து கொண்டு சுற்றி தெரிந்து கொண்டிருக்கிறானே ஒரு சுழல் அலையாக, அந்த சுழல் அலையிலே இருந்து கொண்டிருக்கும் இறைநிலை அலைநிலையாக இருக்கிறான். ஒவ்வொன்றிலும் அலைநிலையாக இருந்து கொண்டு அவன் அனைத்தையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். எனவே அந்த நிலையில் உள்ள இறைப்பொருளை மறைபொருளை உணர்ந்து கொண்டேன் தவம் இயற்றுவதன் மூலம். இதுதான் இந்த பாடலின் விளக்கம். எனவே இந்த பாடலை ஞான விளக்கத்தை பெற்றுக் கொண்டீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த கவியிலே சந்திப்போம். நன்றி நண்பர்களே, நன்றி.